இரண்டாவது சிறப்பு தான் அரஃபாவுடைய நாளையில் நோன்பு பிடிப்பது. பிறை ஒன்பது அன்று நோன்பு பிடிப்பதற்கு வேறு சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஆண்டு சென்ற ஆண்டுடைய உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அதுக்கு வேறு சிறப்பு. யாரெல்லாம் ஹஜ்ஜில் இல்லையோ, ஹஜ்ஜிக்காக செல்லவில்லையோ, மற்ற அனைவர்களும் இந்த நோன்பை பிடிப்பார்கள். பிடிக்க வேண்டும். முஸ்லிம் ஊர்களில் பிடிக்க வேண்டும். குடும்பங்களை பழக்க வேண்டும். நல்ல நல்ல பழக்கங்களை பழக்கிவிட்டு நாம் மௌத்தாக வேண்டும். குடும்பத்துக்கு நல்ல நல்ல விடயங்களை பிள்ளைகளுக்கு பழக்கி கொடுக்க வேண்டும். அதில் ஒன்றுதான் அரஃபாவுடைய நோன்பு. ஏன் அந்த தினத்தை போல் சிறந்த ஒரு தினம் வாழ்க்கையில் எங்களுக்கு வராது. இஸ்லாமிய சூழலும் இஸ்லாமிய கோட்பாடுகளும் இல்லாததால் எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. இல்லாவிட்டால் அரஃபாவுடைய தினம் என்பது பள்ளிவாசல்களும் உலமாக்களும் முஸ்லிம் ஊர்களும் தக்பீர்களோடு கழிக்கக்கூடிய நாள். அந்த நாள் தக்பீர்களோடு கழிக்கக்கூடிய நாள். உலமாக்களுடைய சபைகளை போய் பாருங்கள். இது இரண்டாவது சிறப்பு. எட்டு நாள் நோன்பு பிடிப்பது முதலாவது சிறப்பு. வலையாலின் அஷர், விசேடமாக அரஃபாவுடைய தினம், இது இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது சிறப்பு தான் பிறை பத்திலிருந்து பிறை பத்து யௌமுன் நஹர், பிறை பதினொன்று, பிறை பன்னெண்டு, பிறை பதிமூன்று, ஐயாமு தஷ்ரீக் வரைக்கும் உதுஹியாவுடைய அமல். உதுஹியாவுடைய அமல் சுன்னத் முஅக்கதா. இது முழு உலகத்திலும் அந்த நாளையில் உதுஹியாவுடைய அமல் நடந்து கொண்டே இருக்கு. அல்லாஹ்வுக்காக உதுஹியா கொடுக்கிறது, வேறொன்றுக்கும் அல்ல. சுன்னத் முஅக்கதா.